ஆம்பூரில் பாருங்கள், தீபாவளி கொண்டாடுறது பாருங்கள் எல்லாருக்கும். ஹாப்பி தீபாவளி. ம் ம் எல்லாம் தைரியமாக வராங்க பட்டாசு கொளுத்துனாலும். ஆ ம் எல்லாம் தீபாவளி கொண்டாடுறாங்க. பாதுகாப்பாக எப்பவுமே பட்டாசு வந்து கொளுத்தணும், பாதுகாப்பாக இருக்கணும் மெயினாக. அதனால தான் சொல்லினே இருப்பேன் நான், பாதுகாப்பாக இருக்கணும் பாதுகாப்பாக இருக்கணும்னு. சரிங்களா? பாதுகாப்பாக என்ஜாய் பண்ணுங்கள் தீபாவளியை. வேறு லெவல் பட்டாசு, வேறு லெவல், வேறு லெவல். பாதுகாப்பாக வெடிக்கணும், சரிங்களா? பட்டாசு வெடிக்கும்போது உங்கள் உடம்புக்கு எதுவும் ஆகாத மாதிரி சேஃப்டியாக இருக்கணும், சரிங்களா? வேறு லெவல், வேறு லெவல். எல்லாரும் தீபாவளியை கொண்டாடுங்க, சரிங்களா? என்ஜாய் பண்ணுங்க, வேறு லெவலில் கொண்டாடுங்க, நல்லா சாப்பிடுங்க. மெயின் சாப்பாடு தான். என்ன காசு இருக்கிறவங்க கொஞ்சம் கஞ்சத்தனம் பண்ணுறாங்க நிறைய சாப்பாடுக்கு. ஆனால் சாப்பாடுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். பட்டாசும் வெடிக்கணும், சரிங்களா? பட்டாசு வெடித்தா தான் வந்து ஒரு தைரியம் கிடைக்கும். அது பாதுகாப்பாக வெடிக்கணும். நம்ம உடம்ப நம்ம வந்து சேஃப்டியாக வச்சுக்கணும், வெடிக்கணும் பட்டாசு, சரிங்களா? வேலை தேடின்னு வந்தேன் நான், லைனாக வேலை தேடின்னு கே கேட்டுன்னு வரேன். அந்த நாள் தான் இந்த வீடியோ எனக்கு. ஆ வேறு லெவல் வீடியோ. ஆ எனக்கு வேலை இல்லை, அதனால் வந்து வேலை கேட்டுன்னே இருக்கிறேன். தினியும் ஒரு ரவுண்டு எ எந்த கடையில் ஏதாவது வேலை கிடைக்குமான்னு சொல்லி. அதே மாதிரி இப்படியே சரி கேட்கலாம், இந்த வாட்டியும் கேட்டுன்னு போகலான்னு சொல்லி வந்தேன். பார்த்தா வேலை கிடைக்கல. ஆனால் ஒரு வீடியோ வந்து வேறு லெவலான வீடியோ, தரமான வீடியோ கிடைச்சிது. என்ஜாய் பண்ணுங்க, நல்லா சாப்பிடுங்க. பாதுகாப்பாக பட்டாசை வெடிக்கும்போது பாதுகாப்பாக வெடிங்க, சரிங்க? வேறு லெவல், கெத்து கெத்து.